நால்வர் திருத்தாள் போற்றி போற்றி. மாணிக்கவாச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் மாணிக்கவாச பெருமான் சுவாமிகள் அருளியது திருத்தெள்ளேணம். தில்லையில் அருளியது சிவனோடு அடைவு. தரவு கொச்சக கலிப்பா. திருச்சிற்றம்பலம். திருமாலும் பந்தியா சென்றுணரா திருவடியை ஒரு நாமம் அறியவோர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான். திருமாலும் பந்தியா சென்றுணரா திருவடியை ஒரு நாமம் அறியவோர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. திருவார்பெருந்துறை மேயபிரான் என் பிறவி கருவேரறுத்தபின் யாவரையும் கண்டதில்லை. அருவாய் உருவமும் மாயபிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. அரிக்கும் பிரம்மர்க்கும் அல்லாத தேவர்கட்கும் தெரிக்கும் படித்து அன்றி நின்ற சிவம் வந்து நம்மை உருக்கும் பணிகொள்ளும் என்பது கேட்டு உலகமெல்லாம் சிரிக்கும் திறம்பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. அவமாய தேவர் அவகதியில் அருள்ந்தாமே. அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே. பவமாயம் காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி நவமாய செஞ்சுடர் நல்குதலும் நாம் ஒளிந்து சிவமானவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. அருமந்த தேவர் அயன் திருமார்க்கு அரிய சிவம் உருவந்து பூதலத்தோர் உகப்பு எய்த கொண்டருளி கருவந்து வீழ கடை கணித்து என் உளம் புகுந்த திருவந்தவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. அரையாடு நாகம் அசைத்த பிரான் அவனியின் மேல் வரையாடு மங்கைதன் பங்கோடு வந்து ஆண்டதிரம் உரையாட உள்ளொளியாட ஒன்மாமலர் கண்களில் நீர் திரையாடு மாப்பாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
ஆவா அரி அயன் இந்திரன் வானோர்க்கு அரிய சிவன் வாவா என்று என்னையும் பூதலத்தே வலித்து ஆண்டு கொண்டான். பூவார் அடிச்சுவடு என் தலைமேல் பொறித்தலுமே தேவானவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. கரங்கு ஓலை போல்வதுவோர் காயப் பிறப்போடு இறப்பு என்னும் அறம் பாவம் என்று இரண்டு அச்சம் தவிர்த்து என்னை ஆண்டு கொண்டான். மறந்தேயும் தன்கடல் நான் மறவா வண்ணம் நல்கியாத்திரம் பாடல் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. கல்லால் உரித்து என்ன என்னையும் தன் கருணையினால் பொன்னார் கடல் பணித்து ஆண்டபிரான் புகழ் பாடி மின்னேர் நுடங்கு இடை சந்து வருவாய் வெண்ணகையீர் தென்னா தென்னா என்று தெள்ளேணம் கொட்டாமோ. கனவேயும் தேவர்கள் காண்பரிய கனைகளலோன் புனவே அனவளை தோழியோடும் புகுந்தருளி நனவே எனைப் பிடித்து ஆட்கொண்டவா நயந்து நெஞ்சம் சினவேர் கண்ணீர் மல்க தெள்ளேணம் கொட்டாமோ. கயல் மாண்ட கண்ணிதன் பங்கன் எனைக் கலந்து ஆண்டலுமே அயல் மாண்டு அருவினை சுற்றமும் ஆண்டு அவனியின் மேல் மயல் மாண்டு மற்றுமுள்ள வாசகமாண்டு என்னுடைய செயல் மாண்டவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. முத்திக்கு உழன்று முனிவர்குலாம் நனிவாட அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு பத்திக்கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்குமா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. பார்பாடும் பாதாளர் பாடும் விண்ணோர் தம்பாடும் ஆர்பாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நினைப்பரியதனிப்பெரியோன் சீர்பாடல் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. மாலே பிரம்மனே மற்ற ஒளிந்த தேவர்களே நூலே நுழைவு அறியான் நுண்ணியனாய் வந்தடியேன் பாலே புகுந்து பரிந்து உருக்கும் பாவகத்தால் சேலேர் கண்ணீர் மல்க தெள்ளேணம் கொட்டாமோ. உருகி பெருகி உளங்குளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரங்கருணை தடங்கடலை மருகி திகழ் தன்னன்பார்களே நினைந்தடியோம் திருவை பரவினாம் தெள்ளேணம் கொட்டாமோ.
புத்தன் புரந்தராதி அயன்மால் போற்றி செய்யும் பித்தன் பெருந்துறை மேயபிரான் பிறப்பறுத்த அத்தன் அணிதில்லை அம்பலவன் அருள்கழல்கள் சித்தம் புகுந்தவா தெள்ளேணம் கொட்டாமோ. உவலை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவலை கடல் உளனாய் கிடந்து தடுமாறும் கவலை கெடுத்து களநிலைகள் தந்தருளும் செயலை பரவினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. வான்கட்டு மாருதம் மாய்ந்து அழல் நீர் மண்கடினும் தான் கெட்ட நின்று சரிப்பு அறியா தன்மையனுக்கு ஊன்கட்டு உயிர்கட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. விண்ணோர் முழுமுதல் பாதாளத்தார் வித்து மண்ணோர் மருந்து அயன்மால் உடைய வைப்படியோம் கண்ணார வந்து நின்றான் கருணை கடல் பாடி தென்னா தென்னா என்று தெள்ளேணம் கொட்டாமோ. புலம்பாடி கொக்கிரகும் பாடி குலம் பாடி கொக்கிரகும் பாடி கோல்வளையாள் நலம் பாடி நஞ்சுண்டவா பாடி குலம் பாடி கொக்கிரகும் பாடி கோல்வளையாள் நலம் பாடி நஞ்சுண்டவா பாடி நாள்தோறும் அலம்பார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.